உட்காருங்க.
அண்ணே டீம் கேப்டன் ரெடி அண்ணே.
அப்ப உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அண்ணே மாடு கௌரவாங்கண்ணே.
கயிறு வாங்கலாமா? சொக்கலிங்கபுரம் மாடு கயிறு வாங்க.
அண்ணே விழா கமிட்டி முன்னாடி நிக்கிறாள், தயவு செஞ்சு உட்கார்ந்துருங்க. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட்ஸ் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
எங்கள் அழைப்பு எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை எஸ்பி ஏட்டையா மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களை விழா மேடை அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்ட மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே இந்த பி எஸ் ஸ்குவாட் ஒரு ஆள் வந்துட்டு போனே, பி எஸ் ஸ்குவாட் ஒரு ஆள் வந்துட்டு போங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை ஏற்பாடு செய்து கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு ஐயப்ப ராஜ் அவர்களுக்கு, மரியாதைக்குரிய அண்ணன் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு முருக கணேஷ் அவர்களுக்கு, மரியாதைக்குரிய அண்ணன் தொழில் அதிபர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு சங்கர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியபுரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு விழா வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள், சிறப்பான காளையா.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற எஸ் பி ஏட்டையா அண்ணன் தினேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நூறு எஸ் கல்லம்பட்டி புதூர் எஸ் சின்ன மீரா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் அண்ணன் எஸ் சின்ன மீரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் ஐம்பத்தி ஐந்து நீர் எஸ் கல்லம்பட்டி புதூர் மண்ணின் மைந்தர் எஸ் சின்ன மீரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை
விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அண்ணன் எஸ் பி ஏட்டையா தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடு போட்டு போலாறு சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அறுசுவையா நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை கவனம் திருப்ப ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஹலோ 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 சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படிக்கு மடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அண்ணே அண்ணே சவுண்ட் மட்டும்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஹலோ ஹலோ ஹலோ
மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற சொக்கலிங்க சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சொக்கலிங்கம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சிதறாடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற ஐயர்பட்டி மண்ணின் மைந்தர் திரு பாண்டி மோகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு சேர்த்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். ஐயர்பட்டி மண்ணின் மைந்தர் திரு பாண்டி மோகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் ஐயர்பட்டி மண்ணின் மைந்தர் திரு பாண்டி மோகன் அவர்களுக்கு பொன்னாடு சேர்த்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக அசால்ட் சேது நினைவாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி எம்எம்இ கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பகல்வான் இளையராஜா அவரது குட்டி காளை. எம்எஃப்சி சார்பாக அசால்ட் சேது நினைவாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி எம்எம்இ கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பகல்வான் இளையராஜா அவரது குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நொண்டி கோவில்பட்டி
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
இதற்கு அடுத்தபடியாக நொண்டி கோவில்பட்டி வீரர்கள் உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சிட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக பிஎஃப்சி சார்பாக அசால்ட் சேது நினைவாக, எம்எஃப்சி சார்பாக அசால்ட் சேது நினைவாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி எம்எம்இ கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பகல்வான் இளையராஜா அவரது குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாவினிப்பட்டி அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நொண்டி கோவில்பட்டி விரைந்து வந்திருக்கனே நொண்டி கோவில்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக கான் பிரதர்ஸ் ராமநாதபுரம் மாவட்டம் கான் பிரதர்ஸ் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சித்தாகூர் நண்பர்கள்.
ஹலோ, எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மத்திய அரசு வழக்கறிஞர் ஐயப்ப ராஜ் அவர்களையும், மரியாதைக்குரிய அண்ணன் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு முருக கணேஷ் அவர்களையும், தொழில் அதிபர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு சங்கர் அவர்களையும், மேலூர் தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஐயர்பட்டி மண்ணின் மைந்தர் அண்ணன் பாண்டி மோகன் அவர்களையும் இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வலம் வந்து இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை முந்தைய சுற்றில் விளையாடிய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவன் அல்லியனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே வீரோமன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசனையை பெறுவதற்கு காளையும் கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்பு கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசகி என்ன பாம்பை நாராக பிணைத்து.
முந்தைய சுற்றில் விளையாடிய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்கள் தனது ஐம்பதாவது களத்திலே கால் பதித்து இன்றைய தினம் வெற்றி வாகை சூடுகிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
டேய், பேசி முடிச்சோட பேசுறா, இடையில என்ன பேசுறா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் கருங்கல் முத்தையா ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தோளில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி சொக்கலிங்கபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்துடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலாத்தூர் மணி அம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலாத்தூர் மணி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ முன்னாடி நிக்கிறவங்க, அப்போ இந்த பக்கம் வந்துருக்க, மாட்டை மறிக்காதீங்க, இங்கிட்டு வாங்க.
அப்போ முன்னாடி நிக்கிற கடைசி நேரம். அப்போ முன்னாடி
இந்த பக்கம் வந்திருக்க மாட்டை மறிக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒண்ணு, சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனை விரைந்து வாங்கனே.